ஆமாம்.
ஐயா பெரியவரே வயசுல மூத்தவரே.
ஐயா பெரியவரே வயசுல மூத்தவரே.
ஐயா பெரியவரே வயசுல மூத்தவரே.
ஐயா பெரியவரே வயதுல மூத்தவரே.
செங்கல்பட்டு போனவரே, செங்கல்பட்டு போனவரே, செருப்பாடி பட்டவரே.
டேய் டேய் பையா, இங்க வா. டேய்
டேய் டெல்லி.
தோ.
டேய் இங்க வா. நான் செங்கல்பட்டுல. டேய் நான் எங்க? டேய், டேய், வேற எங்க?
ஐயா ஐயா. அடடா.
டேய் நான் செங்கல்பட்டுல அடிப்படு இல்லையோப்பா தெரியும் பையா.
ஏய், அந்த அம்மா குறியில சொல்றாங்களா?
ஆ புரியல சொல்றாங்க.
குறி சொல்றாங்க, குறி. ஆமா, அது பண்ண எல்லாம் சொல்ல போறாங்க.
அப்புறம் என்ன பண்ண எல்லாம் சொல்லுவான். எப்படியா?
ஆ ஓகே
ஆ
டேய்
ஓகே.
அற கையே உக்காரு, இப்படி திரும்பி உக்காரு.
அம்மா
கண்ணை மூடிக்கணும், வாயை திறந்து பாரு.
கண்ணு மூடி வாய் திறக்கணுமாம்மா?
ஆமா ஆமா, நல்ல வாயை திறந்து காட்டுறாயே.
ஆ ஆ
கட்சியில போற
டேய் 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 உப்பு கறிக்கிறா பையா,
அது அதான் சொன்னாங்கடா, அதான் சொன்னாங்க முதல்ல.
உப்பு கறிக்கியா? ஆ டேய் ஆண்டா நினைக்கண்டா இப்போ கையெல்லாம்.
ஆ நல்லா போச்சா?
டேய் டேய் டேய்
ஆ
ஃபிகர் சூப்பராக இருக்குதுடா.
நல்லா போச்சுடா. அம்மா நல்லா ஆயிடுச்சுமா, குணமாயிடுச்சுமா?
அரப்பே, இந்த வியாதி சுத்தமா தீர்ந்து போகணும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரி மருந்து அரைக்கணும்.
ஆமாம்மா. அம்மா சொல்லுமா, எப்படிம்மா சாரிங்கண்ணா?
நான் சொல்ற பொருளை எழுதிக்கிடாயே.
ஆ எழுதிக்கிறேம்மா, சொல்லுமா
வரப்பே
சொல்லுமா.
கருங்கல் வேறு 4 கிலோ.
கருங்கல் வேற.
ஆமாப்பா,
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி சரி, கருங்கல் வேறு 4 கிலோ.
4 கிலோ.
ஆ
கண்ணாடி சாறு 3 லிட்டரு.
கண்ணாடி, கண்ணாடி சாறு 3 லிட்ரு.
கருவாட்டு ரசம் 2 லிட்டரு.
கருவாட்டு பாடுறா, கருவாட்டு ரத்தம் 2 லிட்ரு.
ஆமாப்பே, கொசு கோமி 5 லிட்டரு.
ஆ கருவாட்டு கொசு கோமி. அம்மா ஒரு டவுட்மா இதில் தான். கொசு முன்னாடி போமா பின்னாடி போமா கோமியா?
யார கைது நீ எங்க போதான் உட்காந்து பிடிச்சிக்கோ.
எங்கே போதாங்க? சரிம்மா,
எங்க மேல் நாட்டுலாம் பின்னாடி போகுது.
மேல்நாட்டில் பின்னாடி போதா?
ஆமரையே, இது எல்லாத்தையும் கொண்டு வந்து யாரப்ப நல்லா ஒட்ட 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 மையா அரைக்கணும்.
சரிம்மா, நான் பின்னாடியே பிடிச்சிக்கிறேம்மா. ஆ ஒட்ட ஒட்ட மையா அரிக்கணும். ஆ அரைச்சிடுறேம்மா.
ஆமரையே, மையா அரைச்சி அந்த இடத்துல 6 மாசம் காய வை.
ஆ அந்த இடத்துல 6 மாதம் காய பண்ணணும். ஆ சரிம்மா.
ஆமரப்பா, 6 மாசம் காய வச்சு காலையில இவ்வளவு நக்கு.
ஆ அம்மா ஏன் வம்பு வம்பு வேலையாக போச்சு உனக்கு?
யாரா கைது ஆளு விடாயே.
அளவா காலையில் எவ்வளோ நாக்குன்னா எங்கே எனக்கு யார் போட சொல்கிறா?
ஆமரப்பா, காலையில இவ்வளவு நக்கு, மதியானம் இவ்வளவு நக்கு,
ஆ மத்தியானம் அவ்வளோ நக்கா
ராகி அவனா நக்கிக்கோ.
ராகி எவ்வளோ நக்கிக்கிறான், நக்கின்னு ஓத போட்டு போகிறோம்.
ஆமரையே, வியாதி சுத்தமாயி போச்சா?
சரியாச்சுமா, சந்தோஷம்மா. பணம் தானமா உனக்கா?
அற கைது, உன் வியாதி 10,000 போனா இந்த 6 மாசம் சாப்பிட்டு அது பிரகாரமா என்.
என்னம்மா? ஆ 6 மாதம் கழிச்சு வரணும்.
ஆமா ஆமா, அப்ப குறைய வாங்கிக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
வர்றையே, அங்க பல்நோவு தந்த வாழ்வு, பல்நோவு தந்த வாழ்வு, பேசும் புலிநாகமும், பேசும் ஓரப்பா குறி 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 வர்றமா குடுமார் கட்டியோ குடுமார் கட்டியோ குடுமார் கட்டியோ
இவன் போய் வருமா?
அற கைது
இவன் இப்பதான் எங்க அண்ணன் ஒருத்தர் வந்தாரு.
குய் உரியா.
கையில இப்படி இருந்து மொத்தத்தையும் நல்லா ஆகிட்டியாமா?
ஆமரப்பா
ஏம்மா எல்லாத்துக்கும் மருந்து வச்சுக்கிறா.
வர்ற ஏ கண்ணு தெரியாதவங்களை கண் தெரிய வைக்கிறேன், காது கேட்காதவங்களை காது கொடுக்குறேன், வாய் பேசாத வாய் கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
தலைவலி, கழுத்து வலி, மார்பு வலி, முதுக்கு வலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, கை கால் குடைச்சலி, ஜன்னி எல்லாம் விதைக்கு மருந்து கொடுக்குறோம் நாங்க.
ஆ ஏம்மா எனக்கு ஓத்துல நோவுதுமா.
வேற கைதே உனக்கு வாய்த்துல நோவுதுன்னு சொல்லு.
ஆ நொதுக்கு நொதுக்குன்னு குத்துது, நான் தெரியலையாம்மா.
வயிற்றுல வேற கைதே வாய்த்துல சொல்லு.
நான் இந்த ஓத்துல தான். அதான்
அறப்பே போய் டாக்டர் பார்த்தா
அட நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, நான் போடாத ஊசி இல்லை, நான் பார்க்காத நர்ஸ் இல்லையம்மா.
நீ போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, நீ போடாத ஊசி இல்லை. சாமி அவ்வளோ பார்த்துக்கிறேன்.
ஆயம்மா வருவாங்க, பார்ப்பாங்க, பிடிப்பாங்க.
ஆ என்ன சார் ஐயா?
கையா பட்டுன்னு அது வரைக்கும் பார்த்துட்டு போய்க்கினே இருப்பாங்கம்மா.
ஆ ஆ
காதுல ஒண்ணு மாட்டிக்கிறாங்க ரெண்டு பக்கமும்.
ஆமா,
அத்தையை தான் இங்க வைப்பாங்க. அவங்க வைக்கிறாங்களே நான் ஏற்றி வச்சுட்டு வந்துக்கினே இருக்கிறேன். என் ஓத்துல ஒன்று நல்லா இல்லைம்மா.
என்ன எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
ஐயா அதை வைக்கிறாங்களா, அதை எடுத்து எட்ட வச்சுட்டு வந்துடுறேன்.
அரை கைதை நாங்கெல்லாம் சித்த வயிறு, நாங்க புடிச்சு பார்த்தா சொல்லி போடுவோம் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு.
ஆ எந்த புடியா கை நாடிமா.
என்ன சாரா? அரை கை நாடி பார்க்கணும்.
ஆ பாரு, இதோ நீட்டு, இதோ நீட்டுமா.
காட்டுறப்ப கை நீட்டு, நல்லா நீட்டு. அரை கைது அந்த கை நீட்டு. ஓ சாமி கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சிட்டா ஐயே.
என்னடா அதர்சமாகுதியா? ஏய் எப்பேற்பட்ட மிஷின்லாம் வச்சுக்கிறான் ஹாஸ்பிட்டல்ல.
டேய் போடா. என்னடா என்ன?
என்னடா இப்படி புடிச்சதுடா எந்த அடுத்த செகண்ட கண்டுபிடிச்சிட்டு இருந்து.
ஆ அம்மா சக்தி மகிமடா பையா.
அதான் எப்பேற்பட்ட மிஷின்லாம் வச்சுக்கிறான் ஹாஸ்பிட்டல்ல.
ஆ ஆ
பெரிய பெரிய மிஷின் வச்சுக்கிறான், உள்ள விட்டா வெளியே தந்துடுறான்.
அது என்னத்துக்குடா இது கருமா?
அந்த மிஷின்லாம் தெரியல.
ஆ
அப்படியாப்பட்ட நர்ஸுங்க எனக்கு போடாத ஊசி இல்லடா.
ஆ ஆ
அம்மா சக்தி பெருசு.
ஆமா, அம்மாக்கு சட்டி பரிசு பையா.
யாரா காஞ்சிபுரம் போனாலும் கறி நாயே.
ஏமா
ஆறா கொம்பு தட்டி கொமஸ்தா.
சக்தி சக்திமா என்ன பண்றதுமா?
யாரா கைது எச்சரிக்கை ஆச்சுட்டு
அது மாதிரி ஏஜென்டா இருக்க தண்ணிக்கு இருக்கிறான்.
அறப்பே உன் வயிற்றுல நாக்கு பூசி இருக்கிறப்பே
ஓ அது எப்படின்னா வந்துடணும்.
வர்றப்ப அந்த நாக்கு பூசி வெளியே வந்தா தான் வயிறு வலி சரியா போகும்.
அதான் ஏம்மா நொதுக்கு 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 நொதுன்னு குத்துது அது பாட்டுக்குன்னா.
அப்படியாடா ஐயே, பொழுது வெடிச்சு ஓடிங்க.
ஆ போறேன் அம்மா.
செங்கல்பட்டுக்கு போ. செங்கல்பட்டு போய் ஒரு 4 கிலோ கெவுரு வாங்கு.
போய் 4 கிலோ கேவுரு.